சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் இரண்டு கடைகள் நள்ளிரவில் சூறையாடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்காடு பேருந்து நிலையம் அருகே சிவராஜ் என்பவர் மளிகை கடை நடத்தி வருகிறார். இதன் அருகே முத்து என்பவர் உணவகம் நடத்தி வருகிறார். இந்த இரு கடைகளும் அரசு நிலத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இந்த இரண்டு கடைகளுக்கும் சாந்தி என்பவர் உரிமை கொண்டாடி வந்ததாக தெரிகிறது. இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்திலும் நிலுவையில் இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று இரவு இரண்டு கடைகளையும் மர்ம கும்பல் சேதப்படுத்தி சென்றுள்ளது. இது தொடர்பாக கடை உரிமையாளர்கள் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.